பெரியவர் எனக்குள்ளே, மிகவும் பெரியவர் எனக்குள்ளே, பெரியவர் எனக்குள்ளே, மிகவும் பெரியவர் எனக்குள்ளே. ஒருவராய் பெரிய அதிசயங்கள் செய்த பெரியவர் எனக்குள்ளே. இயேசு பெரியவரே, இயேசு பெரியவரே, இயேசு பெரியவரே, இயேசு பெரியவரே, இன்றும் என்றும் ஜீவிக்கின்ற இயேசு பெரியவரே.
Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு கர்த்தருடைய நாமத்திலே உங்களை பட்சமாய் வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தருடைய கிருபையும் சமாதானமும் பெலனும் உங்களிலே உண்டாயிருப்பதாக. சங்கீதம் 145ஆம் சங்கீதம் 3ஆம் வசனத்திலே கர்த்தர் பெரியவர் என்று நாம் வாசிக்கிறோம். நியூ லிவிங் டிரான்ஸ்லேஷன் என்ற ஆங்கில மொழிபெயர்ப்பிலே கிரேட் is the Lord என்று நாம் கவனிக்கிறோம். கர்த்தர் எல்லாவற்றையும் கடந்தவர். God transcends all. இங்கே அவருடைய மூன்று பண்புகளை நாம் கற்றுக்கொள்கிறோம். We learn three attributes of God. முதலாவதாக omniscience, all knowing God. எல்லாவற்றையும் அறிந்தவர் தேவன். God knows everything. எல்லாவற்றையும் அவர் அறிந்திருக்கிறார். God knows you and your situation. தேவன் உங்களை அறிந்திருக்கிறார், உங்களுடைய சூழலை அறிந்திருக்கிறார். ஆகவே அவர் உங்களுக்கு வந்து உதவி செய்வார். இரண்டாவதாக நாம் அறிந்து கொள்வது ஆம்னி போட்டன்ஸ், சர்வ வல்லமை உடையவர். God has the power to do anything. எதையும் செய்ய வல்லவர். கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொன்னது, is anything too difficult for the Lord? Is anything too wonderful for the Lord என்று கர்த்தர் கேட்கிறார். தேவனால் ஆகாத காரியம் எதுவும் உண்டோ? தேவனால் கூடாத அற்புதங்கள் உண்டோ என்று அவர் கேட்கிறார். கேப்ரியேலும் பரிசுத்த கன்னிமரியாள் இடத்திலே சொல்லும் பொழுது அவர் என்ன சொன்னார்? For nothing is impossible with God. தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்று பரிசுத்த மரியாளுக்கு கேப்ரியேல் சொன்னார். அன்புக்குரியவர்களே, ஒருவேளை இக்கட்டான நிலையிலே நீங்கள் இருந்தாலும் தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை, அவர் எல்லா வல்லமையும் உடையவர் என்பதை நீங்கள் நம்ப அன்போடு நான் அழைக்கிறேன். மூன்றாவதாக நாம் அறிந்து கொள்வது ஆம்னி பெனிவலன்ஸ் ஆஃப் காட். கர்த்தர் அவர் சர்வ நலன் தருபவர். God is good always. அவர் எல்லா நிலையிலும் அவர் நல்லவர். God is perfectly good. அவர் பூரணராக நல்லவராக அவர் இருக்கிறார். வில்லியம் எய்ம்ஸ் என்பவர் 1576ஆம் ஆண்டு முதல் 1633ஆம் ஆண்டு வரை வாழ்ந்தவர். அவர் தூய்மைவாதியாக இருந்தார், தத்துவ ஞானியாக இருந்தார். அவர் என்ன சொல்கிறார்? The attributes of God tell us what He is and who He is. தேவனுடைய பண்புகள் நமக்கு சொல்வது என்ன? தேவன் என்ன இயல்பு உடையவர், தேவன் யார் என்பதை நமக்கு சொல்லி தருகின்றன. அன்புக்குரியவர்களே, தேவனை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்நாளிலே எல்லா நிலையிலும் அவர் உங்களை அறிந்து உங்களுக்கு சர்வ வல்லமையிலே உதவி செய்ய, நன்மை செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். ஆமென். எங்கள் பரம தகப்பனே, உம்முடைய தன்மை பெரியது. தேவன் பெரியவர் என்று நாங்கள் அறிந்து கொள்கிறோம். நீ பெரியவராக இருப்பதினாலே உம்முடைய பண்புகளும் உயர்ந்து இருக்கின்றன. எல்லாவற்றையும் அறிந்தவர், எல்லாவற்றையும் செய்ய உம்மால் முடியும். நீர் எல்லா நிலையிலும் நீர் பூரண நன்மை செய்கிறவராக இருக்கிறீர். உம்முடைய பண்புகளை நாங்கள் புரிந்து கொள்ள புரிந்து கொள்ள உம்மை குறித்து நாங்கள் பூரணமாக கற்றுக்கொள்கிறோம். உம்முடைய இயல்புகளை புரிந்து கொள்கிறோம். நீ யார் என்பதை நாங்கள் அறிந்து கொள்கிறோம். அந்த கிருபையை தாரும். இந்த நாளிலும் தேவனை நாங்கள் கற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும். இயேசு கிறிஸ்து மூலமே வேண்டுகிறோம் பிதாவே. ஆமேன், ஆமேன்.